வெளிப்படையாக தர்மம் செய்வது குற்றமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. நாம் யாருக்காவது எதையாவது கொடுக்க விரும்பினால் அதை எல்லோரும் பார்க்கும் விதத்தில் கொடுத்தால் அதைத்தான் வெளிப்படையான தர்மம் என்று சொல்லுவோம். இவ்வாறு செய்வது தவறு என்று சிலர் கூறுகிறார்களே, இது பற்றிய இஸ்லாத்தின் விளக்கம் என்ன என்பதே இவருடைய சந்தேகம். திருக்குரானுடைய 2வது அத்தியாயத்தின் 271வது வசனத்தில் இந்த கேள்விக்கு அல்லாஹ் பதிலளிக்கின்றான். இன் துபுது சதகாத்தி ஃபநஇம்மாஹி வயின் துக்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிர் அன்கும் செய்யிஆத்திக்கும். நீங்கள் உங்களுடைய தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் அது உங்களுக்கு நல்லது. அதை நீங்கள் மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு மிகச் சிறந்தது. உங்கள் தர்மங்களை உங்கள் தீமைகளுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குகிறான் என்பது இதன் பொருள். அன்பானவர்களே, வெளிப்படையாக எல்லோரும் பார்க்கும் வகையில் நீங்கள் தர்மம் செய்தால் அது பாவம், அது குற்றம் என்று அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லவில்லை. நாம் தர்மம் செய்வதை பார்த்து மற்றவர்களும் இவ்வாறு தர்மம் செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நீங்கள் தர்மம் செய்தால் அது உங்களுக்கு நல்லது, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாறாக மக்கள் பார்க்க வேண்டும் என்ற விளம்பர நோக்கத்திற்காக செய்தால் அதை நல்லது என்ற வார்த்தையில் அல்லாஹ் ஒருபோதும் அடைக்க மாட்டான். அதே நேரத்தில் நல்லது என்றிருந்தாலும் நீங்கள் தர்மங்களை மறைமுகமாக, அதாவது யாரும் பார்க்காத வகையில் மறைத்து செய்வதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். எதை அல்லாஹ் சிறந்தது என்றும் மிகச் சிறந்தது என்றும் கூறுகிறானோ அதை நாம் தேர்வு செய்வதே நம்முடைய மறுமைக்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்ததாக இவ்வசனத்துடைய தொடர்ச்சியில் நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் உங்களுடைய தவறுகளுக்கு பரிகாரமாக அமையும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நீங்கள் மறைத்து செய்தாலும் வெளிப்படையாக செய்தாலும் உங்களுடைய எண்ணம் சரியாக இருக்குமேயானால் நிச்சயமாக உங்களுடைய தர்மத்திற்கு கூலி உண்டு என்பது இதன் பொருள். மேலும் புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 660வது ஹதீஸில் அரிசுடைய நிழலில் இடம்பெறக்கூடிய சாரார்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாத வண்ணம் தர்மம் செய்தல் என்ற வாசகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த ஹதீஸும் மறைத்து தர்மம் செய்வது சிறந்தது என்பதை நமக்கு சொல்லுகிறதே தவிர வெளிப்படையாக தர்மம் செய்தால் அது குற்றம், பாவம் என்ற கருத்தில் பேசவில்லை. எது அனுமதியோ அதைவிட எது சிறந்தது என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தேர்வு செய்வது நல்லது என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர வெளிப்படையாக தர்மம் செய்வதை பாவம், குற்றம் என்று மார்க்கம் சொல்லாத பொழுது அதை சொல்லுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்பதே இந்த கேள்விக்கான பதில்.